தமிழக வாழ்வுரிமை கட்சி என்றால் இந்த நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து உயிரினங்களுக்கும் கனிமம், இயற்கை, காற்று, நீர், மாசு, என்ன பஞ்சபூதங்கள் சொல்றாங்கல்ல, அது எல்லாவற்றுக்குமாக போராடக்கூடிய ஒரு கட்சியாக நாங்கள் இருக்கிறோம். மண்ணை வெட்டி எடுக்கிறதை எதிர்க்கிறோம். மலையை வெடிகுண்டு வைத்து தகர்த்து அண்டை மாநிலங்களுக்கு கடத்துவதை நாங்கள் எதிர்க்கிறோம். லாட்டரியை நாங்கள் எதிர்க்கிறோம். தாய்மார்களின் தாலி அறுக்கப்படுகின்ற மதுபான ஆலைகள் மூடப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். கஞ்சா அபின் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். சாதாரண ஒரு பிள்ளைக்கு சாதி சான்றிதழ் வாங்குறதுக்கு போனதுல இருந்து ஒரு இருப்பிட சான்றிதழ் வாங்க போறதுல இருந்து லஞ்சம் லாவண்யம், ஒரு இபி புதுசா வீடு கட்டி கனெக்ஷனுக்கு போனா காசு, தாசில்தார் ஆபீஸ் போனா காசு, பிடிஓ ஆபீஸ் போனா காசு, எல்லாவற்றிற்கும் லஞ்சம் லாவண்யம் இல்லாமல் இங்கு எந்த பணியும் நடக்காது என்கிற இந்த சூழலை மாற்றுவதற்கான ஒரு பணிகளை எங்களை அர்ப்பணித்துக் கொண்டு பணி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஊர்ல இருக்கிற பெரியோர்கள், பத்திரிகை ஊடக நண்பர் ஊடகங்களை கண்காணிக்கக்கூடியவர்களுக்கு தெரியும்.